So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு லாஸ்ட் 15 டேஸ், அதாவது கடைசி 15 நாள் வந்துட்டு என்ன பண்ணணும். ஸோ கடைசி 15 நாள் தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், எப்படி மோட்டிவேட்டடாக படிக்கலாம், அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு கடைசி 15 நாள்ல என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற டவுட்டை எழுதி வச்சிருக்கேன். ஸோ ஒன்று ஒன்று எதெல்லாம் பண்ணலாம் பண்ண வேண்டாம்னு என்னோட சஜஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு அது செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், புது சப்ஜெக்ட். நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு கடைசி 15 நாள் அப்படிங்கிறப்போ ரொம்ப மெயினான சப்ஜெக்ட்லாம் படிச்சிருப்பாங்க. தமிழ், ஜிகேல வந்துட்டு பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, மேக்ஸ்ல வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்னு ஒரு 7, 8, 10 வரைக்கும் படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி இருக்கும் சயின்ஸு, எக்கனாமி, ஜாகிரபி அப்படின்னு குட்டி குட்டி லெசன்ஸ் பெண்டிங் வச்சிருந்திருப்பாங்க. Tamil old book pending வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது புதுசு தான், நம்மளுக்கு புதுசு தான், நம்ம இன்னும் படிக்கல. ஸோ அந்த மாதிரி புது சப்ஜெக்ட் படிக்கலாமா படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டா படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ புது சப்ஜெக்ட் படிங்க வித் ரிவிஷனோட படிக்கிற. நீங்க புது சப்ஜெக்ட் படிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்ப காமனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் படிச்ச வரைக்கும் போது ரிலாக்ஸா ரிவிஷன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்ட் தான். என்னன்னா ரிலாக்ஸா ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். பட் நீங்க இந்த நேரத்துல இந்த 15 நாள்ல படிக்கிற சப்ஜெக்ட்ல உங்களுக்கு ஒரு மார்க் 2 மார்க் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 160 எடுக்கிறீங்க, ஒரு புது சப்ஜெக்ட் படிச்சு ஒரு 4 மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்க, உங்க கம்யூனிட்டியில 164 போஸ்டிங் கிடைக்கும். ஸோ நம்ம ரிலாக்ஸா ரிவிஷன் பண்ணி போய் 160 எடுத்து என்ன பண்றது, திருப்பி ஒரு வருஷம் படிக்க முடியாது இல்லையா? அதனால புது சப்ஜெக்ட் படிக்கிறதா என்னோட அட்வைஸ். ஓகேங்களா? ஆனா நீங்க புது சப்ஜெக்ட் படிக்கணும், நான் நிறைய பெண்டிங் வச்சிருக்கேன், அதை நான் பார்க்காம போகக்கூடாது அப்படின்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். உங்க கூட படிக்கிற எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ரிவிஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்க படிக்கிற நேரத்தை விட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீங்க அதிகமா படிக்கணும். இப்போ எடுத்தோடனே ரிவிஷனே பண்ணுங்க, புது சப்ஜெக்ட் படிக்க வேண்டாம். எல்லாரும் என்ன ரிவிஷன் பண்றாங்க, இல்ல நம்மளுக்கு எது ரிவிஷன் பிளான் அப்படின்னு பார்த்துட்டு ஈக்குவலா அவங்களுக்கு ஈக்குவலா டஃபா நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்கல்ல, அந்த நேரத்துல நீங்க புது சப்ஜெக்ட் படிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நியூ சப்ஜெக்ட் படிக்கலாம், தப்பு இல்லை. செகண்ட், தமிழ் ஓல்டு புக் நான் படிக்கல, படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா படிக்கலாம். ஏன்னா அதே அகநானூறு, அதே புறநானூறு, அதே கம்பராமாயணம் இதெல்லாம் வந்துட்டு தமிழ் புக்ல கொடுத்துருக்காங்க. நான் ஓல்டு புக்ல நீங்க இப்பதான் படிக்க போறேன், இதுக்கு முன்னாடி படிக்கவே இல்லை அப்படின்னா நான் சொல்றது மட்டும் பாத்துக்கோங்க. இலக்கியம் பாத்துக்கோங்க. 6 to 10th ஃபுல்லா இலக்கியம் ஃபர்ஸ்ட் பாருங்க. ஒன்ஸ் இலக்கியம் பாத்துட்டீங்க அப்படின்னா உரைநடை பாருங்க. ஓகேங்களா? துணை பாடத்துல வந்துட்டு யாரு அதோட ஆசிரியர் பாத்துக்கோங்க. இலக்கணம் வந்துட்டு வேண்டாம், இலக்கணம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிருங்க.
ஓகேங்களா? திருக்குறள்லாம் வந்துட்டு ஓல்டு புக்லையும் கவர் பண்ணிக்கோங்க. இந்த இலக்கியம் உரைநடை படிக்கிறது நம்மளுக்கு ஈஸியா தான் இருக்கும். ஏன்னா புது புக்ல விடலாம் ஒன்றும் அதிக புது புக்கை படிச்சுட்டு போனீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கம்மி சப்ஜெக்ட் தான். இன்னைக்கு 10th revision பண்றீங்களா, 10th old book எடுத்து பாத்துருங்க. கூடவே அப்பவே அப்பவே நான் எல்லாம் ரிவிஷன் பண்ணிடுறேன், இத்தனாம் தேதி தான் நான் ஓல்டு புக் தருவேன் அப்படிலாம் இல்லை. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சிங்கன்னா, இப்போ நான் புது புக்கு நான் படிக்காத சப்ஜெக்ட் நிறைய இருக்குங்க, நான் 5 நாள் ஆகும் அது படிக்கிறதுக்கு. 5 நாள் வேஸ்ட் பண்ணிட்டேன்னா ஆல்ரெடி படிச்சது ரிவிஷன் பண்ண முடியாதுன்னா அந்த 5 நாள் படிக்காம அந்த 5 நாள் படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் டெய்லி 2-2 மணி நேரமா 15 நாளைக்கு படிங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்துட்டு உங்களோட ஷெடியூலையும் ஃபாலோ பண்ணலாம், எக்ஸ்ட்ரா ஒரு எஃபர்ட் போட்டு புது சப்ஜெக்டையும் ஓல்டு புக்கையும் படிங்க. ஓகேங்களா? பட் படிங்க, படிக்காம போக வேண்டாம். அடுத்தது மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் 1 குரூப் 2 இந்த லெவலுக்கு எடுத்தீங்கன்னா நிஜமாலுமே நம்மளுக்கு நீங்க ஃபுல்லாவே கவர் பண்ணி சூப்பரா படிச்சிருக்கீங்கனாலும் ஒண்ணுமே புரியாது. அது இந்த நேரத்துல எடுத்து பார்த்து நீங்க பயப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம படிக்க போறது குரூப் 4. குரூப் 4க்கு 98% புக்ல இருந்து தான் கேட்பாங்க. இந்த குரூப் 1 குரூப் 2லாம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணி நிறைய கேட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து பயந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலையே என்ன பண்றது அப்படிலாம் வேணாம். குரூப் 4 இந்து சமய அறநிலைத்துறை அந்த மாதிரி இருக்கிற கொஸ்டின் பேப்பரை மட்டும் பாருங்க. ஓகேங்களா? நானும் உங்களுக்கு நாளையில இருந்து ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரை எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இதை மட்டும் பாருங்க. குரூப் 1 குரூப் 2 கொஸ்டின் பேப்பரை பார்க்க வேண்டாம். ப்ரிலிம்ஸ் தானே அப்படின்னா ப்ரிலிம்ஸ் கூட பார்க்க வேண்டாங்கிறது என்னோட சஜஷன். இதுக்கு முன்னாடி அது அதே மாதிரி ஓல்டு புக் படிச்சிருக்கீங்க அப்படின்னா முன்னத்த வருஷம் குரூப் 4 அதுக்கு முன்னத்த வருஷம் குரூப் 4 கூட நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அப்போ அதுல சப்போஸ் ஓல்டு புக் படிக்கலனாலுமே அதுல இருக்கிற கொஸ்டின்ஸாவது ரிப்பீட்டடா வந்தா நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பார்த்தா போதும். மேக்ஸ் வந்துட்டு குரூப் 1 குரூப் 2 ரெண்டுலையுமே பார்க்கலாம். குரூப் 1ல பார்க்காட்டியும் அட்லீஸ்ட் குரூப் 2 கொஸ்டின் பேப்பராவது மேக்ஸ்ல பாத்துக்கோங்க. மற்றபடி தமிழ் ஜிகே பொறுத்த வரைக்கும் குரூப் 4 இந்து சமய அறநிலைத்துறை, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி சில எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ குரூப் 4 லெவல்ல அதை மட்டும் பாருங்க. அடுத்தது கவர் ஆல் யூனிட், அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ல எழுதிட்டு எழுதாத படிக்காத எடுத்து தனியா எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுல என்ன பண்ண முடியும், அட்லீஸ்ட் இப்போ போய் உட்காந்து ஃபுல்லா தரவா பண்ண முடியாது, அட்லீஸ்ட் அதுல என்ன பார்க்கலாம். சயின்ஸ் நான் சுத்தமா படிக்கல, ஒரு 5 லெசன் சொல்லுங்க, இதை படிச்சா எனக்கு ஒரு 3 மார்க் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு 5 லெசன் எடுத்து படிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா யூனிட்டையும் தொட்டுருங்க. ஏன்னா ஒரு சப்ஜெக்ட்ல நமக்கு ஏதாவது ஒன்று சொதப்பினாலும் இன்னொரு சப்ஜெக்ட், நான் பட்டனால சொல்றேன், ரொம்ப தரவா தமிழ்ல 99 எடுத்து நான் போஸ்டிங் வாங்கல லாஸ்ட் டைம். ஏன்னா நான் கவர் பண்ணல நிறைய சப்ஜெக்டை, நான் படிச்சது ரொம்ப தரவா தான் இருந்தேன். சின்ன ஹியூமன் எரர்னால பின்னாடி இருக்கிறத எனக்கு சப்போர்ட் பண்ணல. அதுக்கு நீங்க இந்த குட்டி குட்டி யூனிட்டை படிச்சீங்கன்னா இந்த மாதிரி சில எரர் வரப்போ, சில ஷேடிங் மிஸ்டேக் வரப்போ அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை நான் எப்பவுமே சொல்றதா, அதனால எல்லா யூனிட்டையும் கவர் பண்ணுங்க. அது போக தனியா எதுக்கு சயின்ஸ் படிங்கன்னு மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, இந்த டைம் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் சேர்த்துருக்காங்க.
அதனால சயின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஃபாரஸ்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், சயின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. இப்போ ஃபாரஸ்ட் இன்க்ளூட் பண்ணிருந்தனால லாஸ்ட் டைமே சயின்ஸ்ல ஒரு 10 to 15 questions கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இந்த டைம் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ சயின்ஸை விட்டுட்டு போகாதீங்க. சயின்ஸை விட்டுட்டு போனீங்கன்னா அதுலயே ஒரு 15 மார்க் போச்சு. அப்ப நீங்க எழுதுறதே 185 மார்க்குக்கு தான், படிச்சிருக்கிறதே 185 மார்க்குக்கு தான். அதுல கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 5 மார்க் போச்சுன்னா 180. அதுல வந்துட்டு நம்ம மறக்கிறது, OMR sheet mistake, அந்த நேரத்துல பதட்டம்னு சொல்லி போய் 165 எடுத்துட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்க தேவையில்லை. சயின்ஸ் படிங்க, அசால்ட்டா நமக்கு ஒரு 10 மார்க் சேர்த்து வரும். ஓகேங்களா? நம்ம சேஃப் ஜோன்ல இருந்துக்கலாம். ஸோ சயின்ஸை விட்டுட்டு போகாதீங்க, எல்லா யூனிட்டையும் கவர் பண்ணுங்க. ஜாகிரபி, எக்கனாமி, சயின்ஸையும் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரிக்கு ஈக்குவலா ப்ரையாரிட்டி கொடுங்க. 11th 12th பொறுத்த வரைக்கும் தமிழ் நியூ புக்ல கண்டிப்பா படிக்கணும். ஓல்டு புக்ல இலக்கியம் மட்டும் 11th 12th படிச்சுக்கோங்க. ஜிகேல வந்துட்டு எக்கனாமிக்ஸ் கண்டிப்பா 11th படிச்சுக்கோங்க. மற்றபடி பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி வந்துட்டு இவ்வளோ நாள் நான் படிக்கல 11th 12thனா விட்டுருங்க. 6 to 10th மட்டும் வச்சு போங்க. ஸோ அதுலேயே நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? 1 or 2 question தான் 11th 12th போகும். இல்லை ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன்னா அது ரிவிஷன் பண்ணிட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் லாஸ்ட் 15 டேஸ் ப்ரிப்பரேஷனா இருக்கணும். இப்போ கூட படிக்காத சப்ஜெக்ட் இருக்குன்னா படிங்க. படிக்காத சப்ஜெக்ட் இருந்துக்குன்னா அதை விட்டுட்டு ரிலாக்ஸா படிக்கலாம். 180 மார்க்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், 170 வந்துடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. 200 மார்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, எல்லா சப்ஜெக்டையும் தொட்டுட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் ரிவிஷன் பண்றாங்க நான் படிக்கிறேன்லாம் பயப்பட வேண்டாம். எல்லாரும் ரிவிஷன் பண்ற நேரம் நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 2 to 3 hours effort போட்டு படிக்காத சப்ஜெக்ட் படிங்க. அட்லீஸ்ட் நைட்டாவது மிட் நைட்லயே உட்காந்து 1 hour எடுத்து நேரத்தை திருடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தை திருடி டெய்லி 1 ஹவராவது எடுத்து சயின்ஸு, எக்கனாமி, ஜாகிரபி இந்த மாதிரி படிக்காத யூனிட் ஏதாவது இருக்கு, தமிழ் ஓல்டு புக் இருக்குன்னா அதை பார்த்துட்டு போயிருங்க. ஓகே, ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கறத லாஸ்ட் ஒரு லைவ்ல சொல்லியிருந்தேன். பெண்டிங் இருக்கிற லெசன், ஸோ இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் எதுவுமே படிக்கலன்னா அட்லீஸ்ட் இதையாவது பார்த்துட்டு போங்கன்னு ஒரு லெசன் லிஸ்ட்டு. அதே மாதிரி எப்படி எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி என்னென்ன லெசன்லாம் படிக்கணும்னு ஒரு செக் லிஸ்ட் மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எதை நீங்க படிச்சாலும் படிக்காட்டியும் சரி, இதை மட்டும் படிக்காம போயிடாதீங்க. ஓகேங்களா? அந்த லிஸ்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நாளைக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன். ஸோ அந்த சயின்ஸ்ல இருக்கிறது சயின்ஸ் தொடவே இல்லை, ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்கன்னா சூப்பர். பட் தொடவே இல்லை, எனக்கு இந்த லெசனாவது எது என்ன படிக்கிறதுன்னு தெரியல, எது இம்பார்ட்டன்ட் தெரியலன்னா கொடுக்குற லெசனையாவது அட்லீஸ்ட் பாருங்க. ஒரு 4 to 5 மார்க்காவது நம்ம எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டடான வீடியோவும் நான் அப்லோட் பண்றேன். ஸோ எல்லாம் நல்லா படிங்க. லைவ் வந்துட்டு 15 டேஸ்க்கு, அதாவது 25th வருது இல்லையா, 25th சேர்த்து என்னெல்லாம் பெண்டிங் இருக்கோ அது வந்துட்டு ஒரே லைவாக நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.